Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே தலைவலியாக இருக்குங்க. நேற்றுலேருந்தே ஒரே ஹெட் பெயின் எனக்கு. நைட்டே வந்து படுத்தா போதும், கடையிலேருந்து வந்து படுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப மழை வந்து அதிகங்க, ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கிறனால மழையும் வந்து விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புயல் காற்று எல்லாமே இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து மறுநாள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனால நம்ம கடை போட்டோம். நேற்று கடை போட்டோம் சண்டே அப்படிங்கிறதுனால. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து வருமானம் இல்லை. ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, மாதம் பிறந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கனாக்கா சரி ஓகே முடிஞ்ச வரைக்கும் போய் போ போட்டு பார்ப்போம், ஓடுறது ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சரி நம்ம கடை வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. ரொம்ப தலைவலியாக இருக்கிறனால ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கடைகளுக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.